புதினின் விமானம் நூத்தி இருபத்தைந்து நாடுகளை தவிர்த்து இந்தியா வந்தது ஏன்? கவனமா கேளுங்க. இது வெறும் விமான பயணம் இல்ல, உலக அரசியலோட ரகசியம். முழு உண்மையும் அடுத்த ஐம்பது வினாடில உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். உலகத்தோட பவர்ஃபுல் தலைவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சமீபத்துல இந்தியா வந்தாரு. ஆனா அவரோட விமான பாதை மிகவும் வித்தியாசமா இருந்துச்சு. சாதாரணமா ஐரோப்பா மேல பறந்து வர வேண்டிய விமானம் மொத்தமா நூத்தி இருபத்தைந்து நாடுகளோட வான்வழியை தவிர்த்து தெற்கு பாதையில சுத்தி வந்திருக்கு. காரணம் என்னன்னு தெரியுமா? ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு அமெரிக்கா, இங்கிலாந்து உட்பட கிட்டத்தட்ட இருபத்தேழு மேற்கத்திய நாடுகள் தங்கள் வான்வழியில ரஷ்ய விமானங்கள் பறக்க கடுமையான தடை விதிச்சிருக்காங்க. இதுல தான் அந்த நூத்தி இருபத்தைந்து நாடுகளும் அடங்கும். அதனால தான் காஸ்பியன் கடல், ஈரான், பாகிஸ்தான் வழியா சுத்தி ரொம்ப தூரம் பயணிச்சு புதின் டெல்லியில இறங்க வேண்டியதாச்சு. ஆனா ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இப்படி வந்தாரு? இதுதான் சூப்பர் ட்விஸ்ட். புதினுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி கைது வாரண்ட் கொடுத்திருக்கு. அந்த நீதிமன்றத்துல அமெரிக்காவோ பல ஐரோப்பிய நாடுகளோ உறுப்பினரா இருக்காங்க. ஆனா நம்ம இந்தியா அதுல ஒரு உறுப்பினர் இல்ல. அடடா! இதனால புதினை கைது செய்யணும்னு சட்டப்படி எந்த அவசியமும் இல்ல இந்தியாவுக்கு. அதனால தான் இவ்வளவு தடை இருந்தும் புதின் ரொம்ப தைரியமா இந்தியாவுக்கு பயணிக்க முடிஞ்சது. பிரதமர் மோடியோட ராஜ உபசரிப்பு இவருக்கு இங்க காத்திருந்துச்சு. சுருக்கமா சொல்லணும்னா புதின் வந்ததே இந்தியா ஐசிசில இல்லங்கிறதுனால தான். சர்வதேச அளவுல நம்ம நாட்டோட ராஜதந்திரம் நடுநிலைமை எப்படி இருக்குன்னு இது காட்டுது. இந்தியா ரஷ்யா உறவு இன்னும் பலமாக போகிறதுன்னு இது உறுதியாகி இருக்கு. இந்தியா ஐசிசில சேராம இருக்கிறது சரியா தவறா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை உடனே சொல்லுங்க. நூத்தி இருபத்தைந்து நாடுகளோட தடைய இந்தியா உடைச்சிருக்கு.